Hi friends, Ashiq பேசுகிறேன். Welcome to my virus and bacteria infections channel. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம என்ன வைரஸை பற்றி பார்க்க போகிறோம்னா Marburg virus. Marburg virus already நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதோட ஆரிஜின் வந்து வெஸ்டர்ன் ஆஃப்ரிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எங்கே அப்படின்னா நம்ம சோவியா அண்ட் ஜெர்மன் இது ரெண்டுலேயுமே 1967 வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த மார்பர்க் வைரஸ். இது வந்து ஒன் ஆஃப் the Ebola வைரஸோட ஒரு ஃபேமிலி இந்த மார்பர்க் வைரஸ். இந்த வைரஸால வர டிசீஸை வந்து மார்பெல் வைரஸ் டிசீஸ், அதாவது MVD அப்படின்னு சொல்றாங்க. என்னென்ன மார்பல் வைரஸ் டிசீஸ்ல வந்து என்னென்ன சிம்டம் இருக்கும் அது வந்துச்சு அப்படின்னா, ஹை ஃபீவர், தீவிர காய்ச்சல் இருக்கும், சரியா? தென் ஹெட்டேக், ஹெவி ஹெட்டேக் இருக்கும். தென் வந்து ஃபெட்கியூ, அதாவது ரொம்ப சோர்வடைஞ்சிருப்பாங்க. அது இல்லாம ப்ளீடிங்ஸ், அதாவது கண்கள்ல, காதுகள்ல, மூக்குல, அப்புறம் பிறப்புறுப்புல, ஆசன வயல், இந்த மாதிரி எங்கெங்க வந்து நம்மளுடைய துவாரங்கள் இருக்கோ இங்க எல்லாமே வந்து ப்ளீடிங்ஸ் வரும். ஸோ 2 டேஸ் தான் இன்குபேஷன் பீரியட், அதாவது 2 நாள் தான் அதோட விண்டோ பீரியட்னு சொல்லலாம். ஸோ அதுக்குள்ள அது வந்து நமக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா அதோட சிம்டம்ஸ் காமிச்சிடும். ஸோ இந்த வைரஸ் வந்த நாள்ல இருந்து ஒரு 9 டேஸ்க்குள்ள டெத் கண்டிஷனுக்கு போயிடுறாங்க. அதாவது 90% ரேஷியோ வந்து டெத் கண்டிஷனுக்கு போயிடுறாங்க. அதுதான் வந்து இப்போ இருக்கிற ஸ்ட்ராட்டஜி, WHOட ஸ்ட்ராட்டஜி. இந்த 1967 to 2024 வரைக்குமே இந்த டிசீஸ் ஒவ்வொரு நாடுகளையும் பரவி இருக்கு. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு 10 கேஸ் பரவுது, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு 10 கேஸ் பரவுதுன்னா ஒரு 6 கேஸ் டெத்து, 4 கேஸில் வந்து 4 கேஸ் ரெக்கவர்டு. ஸோ அதுலேருந்து அவங்க மீண்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த சைக்கிள் வந்து இந்த 1967லேருந்து 2024 வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. பட் இதுக்கு ஒரு வேக்சினேஷன் கிடையாது. இதை பற்றி இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் இதுக்கான ரிப்போர்ட் இன்னும் இது பண்ணல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2024 rwanda வந்து அறிவிக்குது, 66 கேஸ் வந்து நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பர் 24ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்குது இந்த கேஸ் வந்து அங்கே தெரிஞ்சிருக்குது. ஸோ இந்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணப்பட்டிருக்கு செப்டம்பர் மந்த் இந்த இயரில். அந்த செப்டம்பர் மந்த்ல இருந்து இந்த டிசம்பர் 2024 21, அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வரைக்கும் 66 கேசஸ் தான் டோட்டலாக ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதில் 15 கேசஸ் டெத்து, அதாவது 15 15 cases death, 51 cases are recovered.
ஸோ ரெக்கவர்ட் ஆகி உகாண்டா வந்து அவுட் பிரேக் the வைரஸ்ன்னு சொல்லிட்டு yesterday, the day before yesterday Friday வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ருவாண்டா. ஸோ இது சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருந்தாலும் இந்த வைரஸை கட்டுப்படுத்துறது தான் பெரிய விஷயமா இருக்கே தவிர it's no vaccination. ஆனால் இயர்லி இயர்லி எங்கேயாவது சில நாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்டு அதை வந்து அவுட் பிரேக் பண்ணி தான் எல்லா ரிப்போர்ட்டும் இது வரைக்கும் வந்திருக்கு. வேக்சினேஷனோ இல்லை அந்த மாதிரியான ஒரு இதுவும் வரல. ஆனால் ரொம்ப வந்து என்ன சொல்றது, ரொம்ப தீவிரமான பிரச்சனைகள் இந்த மார்பர்க் வைரஸால, வேக்சினேஷன் இல்லாதனால எல்லா விதமான உடல் உபாதைகளும் இந்த 8 to 9 நாளைக்குள்ளேயே வந்து அவங்களுடைய ஒரு டெத் கண்டிஷனுக்கு கொண்டு போயிரும் இந்த வைரஸ். ஸோ இந்த WHO படி இந்த வைரஸ் இப்போதைக்கு 2024 December 21 படி ருவாண்டா அனௌன்ஸ் பண்ணிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த வைரஸ் அவுட் பிரேக் ஆயிருந்தாலும் அதோடைய தாக்கங்கிறது வருஷம் வருஷம், அதாவது ஒரு 2 years once, 5 years once, 1967க்கு அப்புறம் 75ல ஒரு டைம் கண்டுபிடிச்சிருக்காங்க வேறொரு நாட்டில். அப்புறம் வந்து இந்த மாதிரி அதுக்கப்புறம் 2075க்கு அப்புறம் நான் 87 அப்போ ஒரு கேசஸ், சில கேசஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலேயும் டெத் ரேஷியோ, ரெக்கவர்ட் ரேஷியோ 1 2 அந்த மாதிரி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த டிராவலர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, இந்த வேர்ல்டு ட்ராவல் பண்ணுறவங்க, ஸோ அவங்களில் வந்து நிறைய பேருக்கு இதில் ஸ்ப்ரெட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.